அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சொல்ல போகும் கதை உழைக்கும் குரங்கு. ஒரு ஊரில் ஒரு குரங்கு பூந்தோட்டத்திற்கு சென்று பூ பறித்து வந்து அதை தன் கையாலேயே அழகான மாலையாக கட்டி கடவுளுக்கு கொண்டு போய் அணிவித்து மகிழ்ந்து வந்தது. தினமும் இதை தவறாமல் செய்து வந்தது. குரங்கு பூ கட்டுவதை பார்த்து கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அதை ஆச்சரியமாக பார்த்தனர். சிலர் குரங்கிடம் வந்து, நீ எவ்வளவு அழகா பூ கட்டிக்கிட்டு இருக்க என்று சொல்லி பாராட்டினர். குரங்கு பூ கட்டுவதை அமர்ந்து ரசித்தனர். ஒரு நாள் பூ வியாபாரம் செய்யும் ஒரு பெண்மணி குரங்கிடம் வந்து, நீ நல்லா பூ கட்டுற, நான் ஒரு பூக்கடை வச்சு இருக்கேன். நீ அங்க வந்து எனக்கு பூ கட்டி கொடுத்து உதவி பண்ணினா உனக்கு தேவையான எல்லாத்தையும் நான் செய்கிறேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட குரங்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு, எனக்கும் சோம்பேறித்தனமா வாழ பிடிக்காது. ஏதாவது வேலை செஞ்சு வாழ்ந்தாதான் எனக்கு நிறைவா இருக்கும். அதனால்தான் நான் பூ கட்டி சாமிக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப நீங்க கூப்பிடுறதால நான் உங்களுக்கு பூ கட்டி கொடுத்து உதவியா இருக்கேன்னு சொல்லுது. பூக்கார பெண்மணி அந்த குரங்க தன்னோட பூக்கடைக்கு கூட்டிட்டு போறாங்க. குரங்கு அந்த கடையில நல்லா அழகழகா பூ கட்டி வைக்குது. இத பார்த்த ஜனங்க அந்த குரங்கு இருக்கிற பூக்கடைக்கு வந்து பூ வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால் அந்த கடையில் நல்லா வியாபாரம் ஆகுது. அந்த கடைக்கு வரும் பெண்களுக்கு தலையில் பூ வைத்து விதவிதமா அலங்காரம் செஞ்சு விடுது குரங்கு. இப்ப கடைக்கு இன்னும் ஏராளமான வாடிக்கையாளர் வராங்க. குரங்கு ரொம்ப பிஸியா வேலை பார்க்குது. பணம் நிறைய சேர ஆரம்பிக்குது. கடையில கணக்கு பார்க்கறது, பணத்தை எண்றது, பணத்தை பத்திரமா வைக்கிறதுன்னு குரங்கு எல்லா வேலையும் செஞ்சு சின்ன கடையா இருந்த அந்த பூக்கடைய பெரிய கடையா மாத்திடுது. இதை பார்த்து சந்தோஷப்பட்ட அந்த கடையோட முதலாளி அம்மா குரங்க பாராட்டுறாங்க. உன்னோட உழைப்பினால்தான் இந்த பூக்கடை இவ்வளவு பெருசா வளர்ந்திருக்குன்னு சொல்றாங்க. குரங்குக்கு தேவையான துணி, சாப்பிட அதிகமான பழம் எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த குரங்கை சந்தோஷமா பார்த்துக்கிறாங்க.
குரங்கின் உழைப்பை ஊக்கப்படுத்தி தனியா ஒரு பூக்கடையை தராங்க. அந்த பூக்கடைக்கு குரங்கு தான் இப்போ முதலாளி. சோம்பேறித்தனம் இல்லாத உழைப்பு எப்போதும் உயர்வையே தரும்.